என்ன பாதி தூங்கி அந்த ஆள் காலையில் ஆடு ஓட்டுன்னு வந்தான். அந்த ஆள் ஆடு தான் மேய்க்கிறானோ இல்லை எங்கன்னா போய் படுத்துன்னு தூங்குறான்னு ஒன்றுமே புரியல. அந்த அந்த ஆம்பளைங்க நல்லா வேலை வெட்டி போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, எடுத்துன்னு வந்து பொண்டாட்டி கை கொடுக்குறாங்க. ஆனால் இவன் அப்படி கிடையாது. மாதத்துக்கு ஒரு கடை விற்கிறது, நாலு பேர் கூட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா குடிக்கிறது, எங்கன்னா போய் படுத்துக்கிறது. அந்த ஆடு என்ன கதி ஆகுதுன்னு தெரியல. வீட்டில் ஒன்னாடு ஒன்று கிடையாது. சரி சரி, அது யாரோ ரெண்டு பேர் உட்காந்துக்கிறாங்க, அவங்கள போய் கேட்டு பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
என்னம்மா? வணக்கம்மா வணக்கம்மா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேம்மா, எந்த குறையும் இல்லை.
அண்ணா
நல்லா இருக்கிறேன், எந்த குறையும் இல்லை.
எந்த குறை இல்லையா? சரி அண்ணா, எங்க வீட்டுக்காரர் பார்த்தியா?
ஆ, உங்கள் வீட்டுக்காரா?
ஆமாண்ணா.
இப்போதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாருமா.
இங்க வந்தாரா?
ஆமாம் ஆமாம் வந்தார்.
எதுக்குண்ணா வந்தாரு?
துட்டு இரநூறுவா கேட்டாருமா.
போங்கிட்டியா?
ஆமாம்.
போங்கண்ணா, காலையில் தான் என்கிட்ட ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு வந்தாரு.
ஆ ஆ ஆ
ஏண்டி முருகாயி ஐம்பது ரூபாய் குறி நான் பீடி வச்சு பாட்டி வாங்க போறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாரு.
ஆ ஆ சரக்கு சாப்பிட்றானம்மா அவன்.
உங்ககிட்ட எதுக்கு இரநூறுபா வாங்கினாரு? சரக்கா?
ஆ
ஆமா, இரநூறுபா கொடுத்த நீ யாரு பார்த்து கொடுத்த?
ஆ எல்லாம் உந்த பார்த்தம்மா குத்துட்டேன்.
நீ எந்த பார்த்தா?
ஆமாம், உன் முகத்தை பார்த்து குத்தம்மா.
என்ன சொல்ற? அப்படி விளக்கமா சொல்லுண்ணா.
ஆ ஆ ஆ
சரி சரி அண்ணா, அந்த ஆள் எங்க இருக்காங்க? எந்த பக்கமா ஓட்டி போயிருக்காங்க?
அம்மா, அந்த ஏரிக்கார மேலே துணி போட்டு பத்துங்கிறானா பாரு.
ஏரிக்கார மலையா? சரிண்ணா. அண்ணா நான் உன்னை நம்பிதான் போறேன்.
ஆ ஆ போம்மா.
யோ மச்சான், உன்னை தாண்டியா?
தாண்டாதடியே ஏறி மேரி அடி ngoத்தா. ஏய், நான் வருங்காலத்துல என்ன சொல்லிட்டு வரேன்? அடி கஞ்சி வரேன், அடி கஞ்சி வரேன், அடி கஞ்சி வரேன், கஞ்சி வரேன், கஞ்சி வரேன், கஞ்சி வரேன்.
ஐயோ அம்மா, பாவியா அடிக்க வரானே, யாரு கேட்க மாட்டீங்களா?
ஐயோ ஐயோ ஏய், உங்க மேல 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 உங்க அத்தா உங்க மேல வாங்கி போடிய.
நல்லா இருக்குதுடா குட்டியா, அடிறா குட்டியா.
எப்படி ஆகுது மானம் கட்டவாவா? ஆ, உனக்கு உரைக்கலடியா? ஏன்டி உரைக்கல? உனக்கு உரைக்கல?
ஏ குழந்தை அடிக்கிற மாதிரி இருக்குதுடா பையா.
குழந்தை அடிக்கிற மாதிரி என்னை பார்த்தா ஆம்பியானா தெரியல. ஆஹா, தெரியல உனக்கு, தெரியலடி உனக்கு. ஆ, தெரியலடி உனக்கு. அக்கம்பாவம் போச்சோலா.
எஸ்வாக்குது அடி மாமா.
ஏய், அடிங்க மேலே இப்படி தான் அடிக்கணும், இப்படி அடிச்சா தாண்டி
நீ எப்ப நாச்சி அடிங்க எனக்கு என்ன வந்தது?
இவளுக்கு சூடு சொன்ன மொத்தம் அத்து போச்சு. ஏய், என்னடி வெட்டி மூச்சா?
என்ன
என்ன வெட்டி மூச்சா? ஆ, என்ன?
யோ இங்க வா அப்படி. ஆமா, தூங்கி உன் சவுர்த்தி ஆடு ஓட்டின்னு வந்துட்டு வீட்டுல என்ன இருக்குது?
ஆ, என்ன?
ஒன்னாடு ஒண்ணுக்குதா?
ம்,
யோ வீட்டுல அரிசிக்குதா, பருப்புக்குதா, எண்ணெய்க்குதா, புளிக்குதா, கடுவுக்குதா, வெங்காயக்குதா, தக்காளிக்குதா, என்ன இருக்குது நான் செஞ்சு எடுத்துன்னு வரதுக்கு.
ஏய், ஒரு மாசத்துக்கு தேவையானது ஒரு கிலோ அரிசி மூட்டை கட்டிட்டுக்கான்னு போட்டேன்டி.
ம் எவ்வளோ?
ஒரு கிலோ அரிசி
ஒரு கிலோ அரிசி மூட்டை கட்டி தூக்கின்னு வந்து போட்டுறான் ஒரு மாசத்துக்கு.
ஒரு மாசத்துக்கு. ஆமா,
நல்ல அக்கா நீங்க தான் கூட மாட்டீங்க, நல்லா கேட்டுக்குங்க.
ஒரு மாசத்துக்கு நூறு மிளகாத்தூள் வாங்கி வந்து போட்டுக்கிறேன் ஒரு மாசத்துக்கு.
ஆ ஆ அது எவ்வளோ நாளைக்கு? நூறு மிளகாத்தூள் ஒரு மாசத்துக்கு.
ஆமா, ஒரு மாதத்துக்கு ஐம்பது கல்லெண்ணெய் வாங்கியாந்து போட்டுக்கிறேன்.
ஆ ஆ அது எத்தனை நாளைக்கு?
அது ஒரு மாதத்துக்கு தாண்டிய.
இந்த பாரு, நீங்களும் தான் குடும்பம் பண்றீங்க. ஓ ஒரு கிலோ அரிசி வந்து ஒரு மாசத்துக்கு கொண்டு வரணுமா? நூறு மிளகாத்தூள் ஒரு மாசத்துக்கு கொண்டு வரணுமா? ஐம்பது கல்லெண்ணெய் அது எத்தனை நாளைக்கு கொண்டு வரது கேட்குறான் பாரு கேள்வி அவன்.
ஏய், கரண்டி காமிச்சு அப்படியே எடுத்து வச்சிடுறிய, அதாண்டி நம்ம பொழப்பு.
ஆ நீ கேட்குறிய வயணுமா கேட்குறிய? நான் எங்க வந்து போறது வயணுமா?
ஏய், மொத்தம் ஆக்கி வைக்கணும், பொழந்துடும் பொழந்து.
ஏய் என்ன என்ன உனக்கு ஆம்பளைக்கு வர மாதிரி வருது கோவம்?
அப்ப நான் என்ன பொட்டியா? நானு ஏண்டியா நான் பொட்டியாடியா?
ஆ
அப்படி பார்த்தா ஏய் அப்படியே ஒரே இட்லி.
ஆ இங்கே ஒன்றும் இல்லை. ஆனவனே எங்கள் ஆத்தாடு ஓடிப்புறான் பாரு. ஆ ஆ யோ, நீ தூங்கி வந்து சவுத்து வந்துட்ட. வீட்டில் எவ்வளோ வேலை தெரியுமா?
என்ன வேலை?
வீட்டு வேலையில் யார் செய்வாங்க?
யாரு?
உம்மா செய்வாளா, கோத்தா செய்வாளா, பெருமை செய்வாளா, அக்கா செய்வாளா, தங்கை செய்வாளா, இல்லை உன் பொண்டாட்டி செய்வாளாயா?
ஏய், கையை நீட்டி. ஏய், ஏ, என் மொண்டாட்டி தான் செய்வா. எங்கள் ஆத்தா, எங்கள் பெரியம்மா, எங்கள் அக்கா தங்கச்சிலாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
ம் ஆ ஆமாம், இவர் வந்துருவார் தூங்கி சவுத்து ஆறு வாட்டி வந்துருவார்.
நீ தாண்டி செய்யணும். ஆமாம்,
யோ, வீட்டில் எவ்வளோ பாரு, பொம்பளைங்க வெளி வேலை கூட செஞ்சுட்டு வந்துடலாம், வீட்டு வேலை அறவே ஆறாது. தூங்கி அந்த சாணி போகிறது இல்லையா?
இப்போ ஒருத்தி தான் சாணி போட்டுங்கிறா. நாங்களாம் மொய்க்கு போட்டு அரைச்சி வச்சுங்கிறோமா?
அந்த சாணி இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ இப்போ ஒருத்தி தான் சாமான் கழுவுறா.
தூங்கி அந்த சாணம் தெளிச்சிட்டு பெருகிட்டு கோலம் போட்டு சாமா கழுவிட்டு.
நாங்கள் எங்கள் சாமான்லாம் கழுவாதவே வச்சுங்கிறோம். பூர்றி அப்பால.
அந்த சாமான் நான் சொல்லலையா?
ஆ,
வீட்டில் இருக்கிற யானையா யானம்.
உங்கள் அப்பா ஓட்டி அமிச்சான் அஞ்சு வண்டி. அஞ்சு வண்டியே உங்கள் அப்பா ஓட்டி அமிச்சான். அஞ்சு வண்டி வந்தது உண்மைதான். அஞ்சு வண்டி நிறைய பித்தளை சாமான் வந்தால் சத்தியமாக ஊர் ஊராக ஆட்டம் ஆட வேண்டிய அவசியமே கிடையாது. நேராக செஞ்சிக்கு போவேன். ஒரு க